சிவசிவ. திருவள்ளுவரை காவி உடை திருநீர் அணிந்த திருக்கோலத்திலே கவர்னர் அவர்கள் ஒரு படம் வெளியிட்டிருக்கிறார் என்று சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் வருகின்றன. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சடாமுடி, முழு நீர், ருத்ராட்சம், இதான் மும்மை என்று பொருள். மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கு மடியன் என்பது இந்து மக்களுக்கு பொதுவான ஒரு அடையாளம். குறிப்பாக சைவர்கள், சைவத்தில் உள்ள பல பிரிவினருக்கும் இது ஒரு வரையறுக்கப்பட்ட அடையாளம் என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேத நெறியின் கீழ் தான் திருவள்ளுவர் அவ்வளவு தர்மங்களையும் வந்து கொல்லத்தக்கன தள்ளத்தக்கன எல்லாவற்றையும் அருளியிருக்கிறார். இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர் அறத்தாறு இது வென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊருந்தான் இடை. இந்த திருக்குறளுக்கெல்லாம் என்ன விளக்கம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் வாழ்த்து திருவடியே அடையாளம் காட்டி திருவடியை அடைவதே மனித பிரிவின் இலக்கு என்பதை முதல் அதிகாரம் முழுவதுமாக அவர் அங்கே சுட்டியிருக்கிறார். அதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். சரி, இது இல்லறத்தார் எப்படி காவி உடை அணிவது என்று ஒரு வினா எழும். அகஸ்தியர் ம லோபமுத்ரா என்ற மனைவியோடு தான் வாழ்ந்திருக்கிறார். வசிஷ்டர், தர்மர், பிருகு, மரீஷி, புலத்தியர், அங்கிரா, புலகர், அத்திரி, அக்னி, கிரது, ப பிதரா இவர்களெல்லாம் தக்க தக்கனுடைய மருமகன்கள், தக்கனுடைய மகள்களை திருமணம் செய்து கொண்டவர்கள். ஆனால் அதனால் வந்து கவர்னர் செய்தது மிகவும் சரி, சரியான படம் என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள.